வணக்கம் எல்லோருக்கும். நான் உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. இன்றைக்கி நான் பேச போகிறது எல்லாமே சமூகத்தினுடைய அவலக்குரலாக இருக்கலாம், தனி மனிதனுடைய ஒரு உள்ள குமுறலாக இருக்கலாம். என்னென்ன பேச தோணுதோ அத்தனையும் உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதுதான் இந்த பதிவு. உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தி கொள்ள முடியலன்னா வேறு யாராலையும் உங்களை ஆளு ஆறுதல் படுத்த முடியாது. ஒவ்வொரு சிந்தனைக்குள்ளும் மாபெரும் அணுகுண்டு போல ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகின்ற சக்தி இருக்குது. அந்த சக்தியை உருவாக்கவும் அதை செயல்படுத்தவும் உங்களால் முடியும் என்பதை நீங்கள் முதல்ல நம்பினா மட்டும்தான் அந்த உலகத்தில் இதையும் சாதிக்க முடியும். ஒவ்வொரு மாணவனுக்குள்ளும் ஒரு இளைஞனுக்குள்ளும் ஒரு நல்லொழுக்க பண்பாடு இருக்குது. அதை தேடி தேடி கலைத்து மீண்டும் எழுகின்ற ஒரு திறன் யாருக்கு இருக்கிறதோ அந்த நபர் தான், அந்த மாணவன் தான், அந்த இளைஞன் தான் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். இன்றைக்கி பள்ளி பருவ மாணவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண ஊருக்கு கிராமங்களில், ஊர்களில், நகரங்களில் இருக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, கெட்டு போகிறதுக்கான வழிகள் நிறையாவே இருக்குது. அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அதை வாழ்க்கையை வீணடிச்சுக்கின்ற காலங்கள்லாம் நிறையா இருக்குது. இதையெல்லாம் தந்தையோ தாயோ எடுத்து சொல்லி புரிய வைப்பதற்கான காலமோ சூழலோ வயதோ அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை அவங்களுக்கு இல்லை. சொல்லும் புத்தி புத்திக்குள் ஏறுவதில்லை. இதை எங்கே கொண்டு போய் திருத்துறது? இதற்கெல்லாம் காவல்துறையா? இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு தண்டனை போட்டு தான் அதை நிப்பாட்ட முடியுமா? எப்படி ஒரு மாணவனை திருத்துவது? அவனுக்குள்ளே ஒரு திருத்த வேண்டிய திருந்த வேண்டிய காலகட்டத்தின் உச்சத்தில் இருக்கும்போது மட்டும்தான் ஒருவனால் திருந்த முடியும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருந்தவே முடியாது. அந்தளவுக்கு இன்றைக்கி இருக்கின்ற இளைய சமுதாயம் சீர்கெட்டு போயிட்டுருக்கு. நிறைய விஷயங்களை வந்து அவசரத்தில் ஆவேசத்தில் நிறைய தப்புகள் பண்ணுறாங்க. நின்று நிதானமாக யோசித்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான சே தேடல்கள் என்னென்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. பொறுமை இல்லை, ஒரு வாசிப்பு இல்லை, நல்ல பழக்கங்கள் இல்லை, நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான மனப்பக்குவமே கிடையாது. அடுத்தவனை முந்திக்கிட்டு போகணுங்கிற ஆசையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒத்த ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம், எவ்வளோ பாடுபடுகின்ற இந்த உலகத்தில் நிறைய இளைஞர் கையில் நிறைய பணம் தங்குது. அதை உழைத்த பணம் இல்லை, தன் தாய் தந்தையர்கள் கொடுக்கின்ற பணம் தன் பிள்ளைகளுக்காக. எதுக்காக கொடுக்குறாங்கன்னு தெரியாமே சில பேர் பணத்தை செலவு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த உலகத்தில் வந்துட்டுருக்கு. எப்படியேப்பட்ட சமூகத்தில் எப்படியேப்பட்ட இளைஞர்கள் இந்த உலகத்தை திருத்த வேண்டும், இந்த உலகத்தை முன்னெடுத்து கொண்டு போகின்ற அளவுக்கு இளைஞர்களுக்கு வந்து மூளைத்திறனும் ஆண்மை ஆளுமை திறனும் இருக்கணும். இன்றைக்கி அது கொஞ்சம் கூட இல்லை. குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கூட இல்லை. ஒரு ஒழுங்கீன செயல்களை நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் திருத்துவா? திருத்துவதற்கு போகிறதுக்கான வழிமுறை தான் என்ன? யாரை கொண்டு இந்த உலகத்தையும் இந்த இளைஞ சமுதாயத்தையும் திருத்துவது?
திருத்துவதற்கான வாய்ப்பையும் இந்த உலகத்தில் தரமாட்டேங்கிறாங்க. நிறைய விஷயங்களில் சீரழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்க ஒழிய சீர்படுத்துவதற்கு ஆட்களை விட மாட்டேங்கிறாங்க. இந்த சமூகமும் விட மாட்டேங்குது. எப்போ தான் இந்த உலகம் திருந்தும்? எப்போ நிம்மதியாக இந்த உலகம் இருக்கும்? சுதந்திரம் பெற்ற பிறகும் எல்லோரும் நிம்மதியாக இருக்கிறாங்களா? விடுதலையோடு இருக்கிறாங்களா? குடும்பத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு சிறை கைதி போல தான் எல்லாம் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றா பேசுகிறதுக்கு நேரம் பத்தாது. குடும்பம், மக்கள், நாடு, வீடு, இந்த எல்லாம் சேர்ந்த சமூகம் எல்லாமே ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே சிறைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. மனச்சிறகிலிருந்து சிறையிலிருந்து சிறகாக பறந்து வெளியே வரணும். அது அமைதி எண்ணம், அறிவெண்ணம் சிறகால் வெளியே வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து வாழ நினைக்கின்ற பக்குவம் இந்த உலகத்தில் கம்மி தான் நிறைய பேருக்கு. வாழ்க்கைனா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. குழந்தை பருவம்னா என்ன, இளமை பருவம்னா என்ன, மாணவ பருவம் என்ன, இளைஞர் பருவம்னா என்ன, முதுமை பருவம்னா என்ன, இறப்புனா என்ன, பிறப்புனா என்ன அப்படின்னு எதுவுமே தெரியாமல் கால சக்கரத்தில் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. தனக்கு டக்குன்னு ஏதாவது சந்தோஷம், மகிழ்ச்சியாக நல்ல ஒரு விஷயம் கிடச்சி தான் அதை அனுபவிக்கின்ற ஆற்றலை ஏற்படுத்திட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. வாழ்க்கைங்கிறது அப்படி கிடையாது. எது சரி எது தப்பு, இது நல்லதா கெட்டதா உணர்ந்து செய்யக்கூடிய அந்த அமைதியும் பக்குவமும் நிதானமும் இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இல்லை. அது என்னைக்கு வருதோ அந்த உலகம் வந்து இயல்பாக இயங்கும். அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் ரொம்ப தொந்தரவோடு தான் இந்த உலகம் ஓடிக்கிட்டுருக்கு. இந்த அவசர உலகத்தில் நாமும் அவசரமாக போய் வாழ்க்கையை அவசரமாக முடிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ தான் அவசரமாக இருந்தாலுமே நின்று நிதானமாக தான் ஒரு பேருந்து இறங்கும்போது மெதுவாக தான் இறங்கணும். எவ்வளோ அவசரம் இப்போ ஓடுற பேருந்தில் டக்குன்னு வெளியில் குதிச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நிதானமாக வாழக்கூடிய அறிவை வளர்த்துக்குங்க. நிம்மதியாக இருந்துட்டு போங்க. வாழ்க்கை நல்லாயிருக்கும். நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.